எல்லோருக்கும் வணக்கம். மார்கழி தை மாதம் வந்தாலே பனங்கிழங்கு சீசன் ஆரம்பிச்சிடுங்க. இந்த பனங்கிழங்கு ரொம்பவே அற்புதமான ஒன்றுங்க. இதை எல்லோரும் கண்டிப்பாக தவறாமல் சாப்பிடணுங்க. மருத்துவ குணம் நிறைஞ்ச நார்சத்து நிறைஞ்ச பனங்கிழங்கு உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. பெண்களின் கர்ப்பப்பை வலுப்பெற இது உதவி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. மேலும் பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த பனங்கிழங்கை மதுரையில் யானைக்கல் பகுதியில் தாய்மார்கள் வெயில்னு பார்க்காம நமக்காக இந்த அற்புதமான பனங்கிழங்கை வியாபாரம் செய்கிறாங்க. நண்பர்களே, கறி மீன் எவ்வளவோ விலை கொடுத்து வாங்கி சாப்பிடுறோம். இந்த அற்புதமான பனங்கிழங்கு கட்டு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம். இந்த பனங்கிழங்கு பற்றி யானைக்கல் பகுதியில் பனங்கிழங்கு வியாபாரம் செய்கிற குருவம்மா என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் கேட்போம் வாங்க.
கட்டு ஐம்பது ரூபா கிழங்கு, பனங்கிழங்கு உடம்புக்கு நல்லது. அதை நீங்கள் ஆரோக்கியமாக சாப்பிட்லாம், பயமில்லாமல். பெரசரு, சர்க்கரை, நத்த கொதிப்பு இதுகளுக்கு நல்லது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இன்னொன்று சின்ன குழந்தைகளுக்கும் நல்லா கொடுங்க. அது இப்போயே இருந்து வயிற்று புள்ள வயிற்று குழந்தை புள்ளையிலேருந்து வயிற்று புள்ளக்காரங்கலேருந்து சாப்பிட்டா அந்த உள்ள இது போகும். சின்ன குழந்தைகளுக்கும் நல்லது, எந்த வியாதியும் இல்லாமல் நல்லா இருக்கும். நரம்பு தளர்ச்சி நல்ல குழந்த ஆரோக்கியமாக பிறக்கும், நல்லா இருக்கும். அந்த குழந்தைக்கு மாசமாக இருக்கையில் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், சாப்பிடுங்க, எந்த இதுவுமே இல்லை. இந்த பழக்கடை பாண்டி கடையில் கிழங்கு விற்கிது. என் பேர் குருவம்மா. கடை பாண்டி பழக்கடையில் கடை வச்சுருக்கோம். யானைக்கல், மருதை. ஐயா. இந்தாங்க.